ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8870107527.
Hello friends, welcome back Siddharvak channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் ஏழாவது மாதமான ஆங்கில மாதமான ஜூலை மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த ஜூலை மாதம் ஒரு தெய்வீகமான மாதம் என்று சொல்லலாம். அதுவும் ஜோதிட ரீதியாகவும் முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். அப்படி இப்போ ஒரு முக்கியமான ஆன்மீக நாளானது வர இருக்கு. அதுதான் ஜூலையுடைய 10ஆம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் வந்து மூன்றாவது மாதமான ஆணி மாதம் இருக்குல்ல, அந்த ஆணி மாதத்துடைய 26ஆம் நாள் கிழமை வந்து அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை சாதாரணமான வியாழக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீகத்தில் முக்கியமான நாள் என்று சொல்லலாம். அப்படி என்ன வியாழக்கிழமை முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த வியாழக்கிழமை ஆணி மாத பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய பௌர்ணமி சாதாரண பௌர்ணமி கிடையாது, சக்தி வாய்ந்த பௌர்ணமி. இந்த பௌர்ணமி அன்னைக்கு கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்து அந்தந்த ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து முக்கியமாக தனுசு ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு இந்த பௌர்ணமியில் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. கிரகநிலைகளால் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி ஆணி பௌர்ணமி சாதாரண பௌர்ணமி கிடையாது. சூரியன் மிதுன ராசியில் பயணம் செய்யும்போது வரக்கூடிய பௌர்ணமிங்கிறதுனால இந்த பௌர்ணமி ரொம்ப ஸ்பெஷல் பௌர்ணமி என்று சொல்லலாம். இந்த பௌர்ணமியில் பிரபஞ்சத்தில் நல்ல அதிர்வுகள் நிறைந்து இருக்கும். அதனால் நாம் வேண்டக்கூடிய வேண்டுதல்கள் யாவோ உடனே பலிக்கும். அந்த ஒரு ஐதீகம் இருக்கிறதுனால பௌர்ணமியில் பரிகாரங்கள் பூஜைகள் செய்வது ரொம்ப விசேஷம். அந்த மாதிரி ஆடி பௌர்ணமியில் இவற்றை மறக்காமல் செய்தீங்கன்னா அற்புதமான பலன் நீங்கள் பெற முடியும். தனுசு ராசிக்காரங்களுக்கு ஆணி பௌர்ணமியுடைய சிறப்பையும் ஆணி பௌர்ணமி அன்னைக்கு என்ன செய்யணுங்கிறதையும் சொல்ல போகிறேன். தனுசு ராசிக்காரங்க ஆன்மீக ரீதியாக ஃபஸ்ட்டு ஆணி பௌர்ணமியில் செய்ய வேண்டிய விஷயங்களை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு கிரகநிலைகளால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். இந்த ஆணி பௌர்ணமி சாதாரண பௌர்ணமி கிடையாது, வியாழக்கிழமை வருது. அதனால் இது குரு பௌர்ணமி என்று சக்தி வாய்ந்ததாக வருது. ஸோ முதல்ல ஆணி பௌர்ணமியுடைய சிறப்பை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க.
தை மாதத்தில் சூரியன் உத்தராயணம் எனப்படக்கூடிய வடக்கு நோக்கி தனது பயணத்தை துவங்குறாரு. அந்த சூரியன் வடக்கு திசை நோக்கிய பயணத்தின் இறுதி மாதமாக ஆனி மாதம் இருக்கு. தமிழ் வருட கணக்கின்படி சித்திர வைகாசி அடுத்து மூன்றாவது மாதமாக இந்த ஆனி மாதம் வருது. ஆனி மாதம் பல ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த விழாக்கள் தினங்கள் கொண்ட மாதமாக இருக்கு. இந்த மாதத்துல வரக்கூடிய ஒரு சிறப்பான நாள் தான் ஆனி பௌர்ணமி. இந்த ஆனி பௌர்ணமி தினத்துல நம்ம செய்ய வேண்டியது என்ன என்பதையும் அதனால நமக்கு என்ன கிடைக்கக்கூடியது அப்படிங்கிற பலன்களையும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். தெளிவாக இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்க தெரிந்து கொள்ளுங்க. மறக்காம ஆனி பௌர்ணமியில பரிகாரம் செய்யுங்க. இந்த ஆனி மாத பௌர்ணமி தினம் பொதுவாக கேட்டை நட்சத்திரத்தை தினத்தில் வரும். ஆனால் இந்த டைம் பூராட நட்சத்திரத்தில் மாறி வருது. இந்த ஆனி மாத பௌர்ணமி தினத்தில் காரைக்காலில் காரைக்கால் அம்மையாருடைய தெய்வீக ஆற்றலை போற்றக்கூடிய விதமாக வருடந்தோறும் மாங்கனி திருவிழா நடைபெறும். மேலும் கோவில்களில் இறைவனுக்கு முக்கணிகள் படைத்து பூஜைகள் மற்றும் வழிபாடுகள் செய்யப்படும். ஆனி பௌர்ணமியில் உங்களுடைய இஷ்ட தெய்வங்களுக்கு பூஜைகள் வழிபாடுகள் செய்வது மிகுந்த சிறந்த பலனை தரும். ஸோ இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த ஆனி பௌர்ணமி தினத்தில் உங்கள் ராசிக்காரங்க அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்துருங்க. காலை முதல் மாலை வரை உணவு எதுவும் உண்ணாமல் விரதம் இருந்து இஷ்ட தெய்வங்களை வழிபடுவதால் அந்த தெய்வத்தின் பரிபூர்ண ஆசிகள் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக ஆடி பௌர்ணமியில கிருஷ்ண பகவானுக்கும் கற்புக்கரசியான சாவித்திரி தேவிக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க. ஏன்னா இவங்களுக்குரிய நாள் அப்படிங்கிறதுனால சிறப்பு. முன்னிரவு வேளையில வானில் தோன்றக்கூடிய சந்திர பகவானை தரிசித்து வழிபாடு செய்யுங்க, மிகவும் நல்லது. இந்த ஆணி பௌர்ணமி தினத்துல மெயினாக கிரிவலம் வரணும். திருவண்ணாமலை, திருப்பரங்குன்றம், சோழிங்கநூர், பழனி போன்ற மலை சார்ந்த கோவில்கள் இருக்கக்கூடிய இறைவனை வழிபட்டு கிரிவலம் மேற்கொண்டிங்கன்னா அவ்வளோ ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஆணி பௌர்ணமி தினத்துல எல்லாத்துக்கும் மேலே கோவில்களில் பக்தர்கள் அருந்துவதற்கு பழச்சாறு போன்றவற்றை தானம் செய்யணும். ஆணி மாத பௌர்ணமி தினத்துல மேற்கூறிய முறையில விரதம் இருந்து தெய்வங்களுக்கு பூஜை செய்து வழிபாடு செய்தீங்கன்னா ஐஸ்வர்யங்கள் உங்களுக்கு பெருகும். பெண்கள் கணவர்களுடைய ஆயுள் பலம் கூடும். விரும்பிய நபரையே மனமுடிக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். நீண்ட காலமாக புத்திர பாக்கு இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு குழந்தை பிறக்கும். மாணவர்கள் விரும்பிய உயர்கல்வியை கற்கக்கூடிய சூழல் ஏற்படும். கொடிய நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள் அதிலிருந்து மீள்வீங்க. உணவு, உடை ஆகியவற்றிற்கு கஷ்ட நிலை ஏற்படாது. இந்த மாதிரி பல சிறப்புகளை சொல்லிக்கொண்டே போகலாம். இப்பேற்பட்ட ஆணி பௌர்ணமியில உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதாவது உங்களோட ராசிக்கு கிரக நிலைகளால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு தெளிவாக ஷேர் பண்ணுறேன். ஸோ கிரக நிலைகளால் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
ஆக்சுவலி கிரக நிலைகளில் நிறைய கிரக நிலைகள் உங்களுக்கு இந்த டைம் சாதகமாக அமைஞ்சிருக்கு இந்த பௌர்ணமியில். அதனால் உங்களோட ராசியை சேர்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்டமானது உண்டு என்பது குறிப்பிடப்படுது. இதுக்கு முன்னாடி நீங்கள் லைஃப்பில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய ஸ்ட்ரகிள்ஸை வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. அப்படி ஃபேஸ் பண்ண ஸ்ட்ரகிள்ஸுகள் எல்லாமே இனி இருக்காது. எல்லாமே உங்களுக்கு சூப்பராக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அமையும். அதாவது நேரங்காலம் உங்களுக்கு சிறப்பான முறையில் அமையும். ஸோ இந்த டைம் வந்து புதிய முயற்சிகள் எது வேணாலும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். எந்த புது முயற்சிகள் ஸ்டார்ட் பண்ணாலும் அதுக்கு கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. அதனால் நீங்கள் பண்ணக்கூடிய எல்லா காரியங்களுக்கும் வெற்றி கிடைக்கும். ஆக்சுவலி ஒரு பழமொழி இருக்குது, தொட்டதெல்லாம் துலங்கும்னு. அந்த தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய பழமொழி உங்களுக்கு இப்போ ஆப்டாக இருக்கும். ஏன்னா நீங்கள் என்ன காரியம் ஸ்டார்ட் பண்ணாலும் அந்த காரியம் தடையே இல்லாமல் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். இப்போ நீங்கள் உத்தியோகத்தில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு விஷயத்துக்காக போராடிட்டு இருந்திருப்பீங்க, பதவி உயர்வு, சம்பள உயர்வுன்னு. அந்த உயர்வெல்லாம் இப்போ உங்களுக்கு ஈஸியாக வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த வேலையிலேருந்து வேற ஒரு வேலைக்கு மாறணும்னு நினைக்கக்கூடிய உங்கள் கனவு நினைவாகும். இல்லை அதே வேலையில் முன்னேறணும்னு நினச்சிங்கன்னா அந்த முன்னேற்றமும் உங்களுக்கு ஏற்படும். இந்த மாதிரி உத்தியோகத்தில் நிறைய சான்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். சக ஊழியர்கள் கிட்டலாம் உங்களுக்கு ஏதாவது முக்கியமான இது தேவைன்னா தாராளமாக மனவிட்டு கேளுங்க. ஏன்னா இப்போ நீங்கள் கேட்கும்போது அது உங்களுக்கு கிடைக்கும். அதனால் தாராளமாக மனவிட்டு உங்களுக்கு ஏதாவது உதவிகள் வேணும்னா தயவு செய்து வந்து கேளுங்க. மனசுக்குள்ளேயே வைத்திருக்காம உதவிகள் வேணும் அப்படின்ட்டு வாய் விட்டு கேட்டிங்கன்னா உதவிகளும் கிடைக்கும். அந்த சப்போர்ட்டால் நீங்கள் முன்னேறவும் முடியும். இந்த மாதிரி உத்தியோகத்தில் உங்களுக்கு பயங்கரமான மாற்றங்கள் ஏற்படும். வியாபாரக்காரங்களுக்கு கூட இந்த பௌர்ணமி வந்து தலையெழுத்து மாறும். ஸோ புதிய புதிய முதலீடுகள்லாம் தாராளமாக நீங்கள் பண்ணலாம். நீங்கள் பண்ணக்கூடிய புதிய முதலீடுகளுக்கு நல்ல லாபங்கள் வந்து கிடைக்கும். இதுக்கு முன்னாடி லாபங்கள் உங்களுக்கு கிடைக்காம நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. இனி அந்த மாதிரி கஷ்டப்பட போகக்கூடிய சூழ்நிலை இருக்காது. மெயினாக இந்த சந்திரன் உங்களோட மனதில் வந்து ரொம்ப தெளிவான எண்ணத்தோடு இருக்கிறாரு. அதனால் நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு தடையே இல்லாமல் சக்ஸஸ் ஆக வைப்பார். அதனால தான் வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் பண்ணுங்கிறத சொல்கிறேன். வியாபாரத்தை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றணும், விரிவுபடுத்தணும், புதுசாக ஏதாவது ஒரு ஐடியாவை நுழைக்கணும், இந்த மாதிரி எது வேணாலும் பண்ணுங்க. எது நீங்கள் பண்ணாலும் வியாபாரத்தில் பண்ணக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கூட்டாளிகளை உருவாக்கி இன்னும் பெருசாக நீங்கள் பண்ணணும்னு நினச்சாலும் பண்ணலாம். இல்லை இது வரைக்கும் வியாபாரமே ஸ்டார்ட் பண்ணல, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறனாலும் நீங்கள் பண்ணலாம். எப்படி பண்ணாலும் வியாபாரத்தில் உங்களுக்கு நல்ல லாபங்கள் வந்து கிடைக்கும். ஆக மொத்தம் உங்களுக்கு வியாபாரத்தில் சூப்பராக இருக்கும். குடும்ப ரீதியாகவும் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அது எல்லாமே ரொம்ப பாசிட்டிவானதாக தான் இருக்கும். குடும்பத்தில் குதூகலம் ஏற்படுவது, திருமணம் நடக்கிறது, நீங்கள் நினச்ச மாதிரி பொருள் வாங்குறது, இந்த மாதிரி நிறைய பாசிட்டிவான வைபே உருவாகும். மொத்தத்தில் இந்த பௌர்ணமி உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு.
இந்த சாதகமான பலன்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்ப்பாங்க. அவங்களும் அவங்களோட ராசி வந்து தனுசு ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடைவாங்க. ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அது பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.